Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற tipper Salem type tipper. Low பட்ஜெட்டில் டிப்பர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறைஞ்ச விலையில் டிப்பர் வேணும் அப்படின்னு நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் பாருங்கள், குறைஞ்ச விலையில் போட்டிருக்குது. Salem type tipper, double door tipper, ஒரு 85-90 பாயிண்ட் ரேஞ்சில் இருக்கும். கட்டுலாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. எல்லாமே பிளாட்ஃபார்மெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். கட்டு ஒரு 15-16 ரேஞ்சில் இருக்குது. லாரி சேஸு, நல்லா ஹெவியான சேஸ், லாரி சேஸு. கட்டு ஒரு 15-16 ரேஞ்சில் தான் இருக்குது. டயரெல்லாம் ஓல்டு டயர் தான். சைடெல்லாம் அரிப்பு இருக்குது. இருக்கிற ரேஞ்சுக்கு தான் கொடுக்குறாங்க. லோ பட்ஜெட்டில் டிப்பர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஹைட்ராலிக்கெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், டபுள் டோர் டிப்பரு, டபுள் சைடுமே பார்த்துக்கோங்க. கட்டு எல்லாமே நம்ம வீடியோ மட்டும்தான் போடுறோம். நிறைய பேர் ஃபோட்டோ கேட்குறாங்க. எல்லாமே நம்ம ஸ்லோவாக எடுத்து தான் காட்டுறோம். லாரி சேஸு நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா இருக்குது. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பரை வந்து குறைஞ்ச ரேட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 85,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாம். லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், பிளாட்ஃபார்ம் சைடு எல்லாமே அரிப்பு இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். டிப்பர் வந்து சேலம் டைப் டிப்பரு, டயர் எல்லாமே இதுக்கு பாருங்கள். ஆக்சில் வந்து டபுள் டயர் கூட ஃபிட் பண்ணலாம், அந்தளவுக்கு இருக்குது. வெளியே நீட்டிகிட்டு இருக்கிறதுனால நீங்கள் டபுள் டயர் கூட ஃபிட் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குறது எல்லாமே சிங்கிள் வீல் டிப்பர் தான். இந்த ஆக்சில் டபுள் டயர் மாட்டுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தெளிவாக இல்லை, ஒரு மீடியமான ரேஞ்சில் தான் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், அரிப்பு ஓட்டை எல்லாமே இருக்குது. மீடியமான கண்டிஷன். குறைஞ்ச ரேட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது இதாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் வாங்கணும்னா இதை விட ஹை குவாலிட்டியாகவும் எடுத்துக்கலாம். புது டிப்பரும் நம்மக்கிட்ட இருக்குது. புது டிப்பர் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். 1.5 லட்ச ரூபா வரும். செகண்ட்ஸில் அதோட கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும். நேரில் வந்து பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 85,000 ரூபாய் மட்டும் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன குறைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அது உங்களுடைய இதை பொறுத்து. வண்டி எந்த ஊருக்கு வேணாலும் நீங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். அது வாடகை உங்களுக்கு தான். லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். குறைஞ்ச ரேட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேரும் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, டிராக்டர், ட்ரைலர், டிப்பர் எது வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குவோம். நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க.